உலக caram சாம்பியன் ஆனார் தமிழ்நாட்டின் காசிமா. பதினேழு வயதான காசிமா chennai புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த மஹபூப் கான் என்ற ஆட்டோ ஓட்டுநரின் மகள். இவர் America வில் கலிபோர்னியாவில் நடைபெற்ற caram போட்டியில் கலந்து கொண்டு இந்த சாதனையை புரிந்திருக்கிறார். இவர் பங்கு பெற்ற ஒற்றையர் பிரிவு, இரட்டையர் பிரிவு, குழு பிரிவு அனைத்திலும் முதலிடம் பிடித்து தங்கத்தை வென்றிருக்கிறார் சாதனை பெண் காசிமா. America வில் நடைபெற்ற ஆறாவது caram உலக கோப்பையில முதன் முதலாக கலந்து கொண்ட காசிமா தான் கலந்து கொண்ட முதல் உலக போட்டியிலேயே இறுதிச் சுற்றில் மூன்று முறை உலக சாம்பியன், பனிரெண்டு முறை தேசிய சாம்பியனாக இருக்கக்கூடிய வீராங்கனையுடன் போட்டியிட்டு பத்தொன்பதுக்கு பூஜ்ஜியம் என்று முன்னிலை வகித்து இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி நாலு என்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதுவும் அவர் கலந்து கொண்ட முதல் டிசைடிங் போட்டி இது. காசிமாவை பொறுத்தவரை அவர் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு ட்ரைனிங் எடுப்பதற்கெல்லாம் பண வசதி இல்லை. அருகில் இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டரில் ஃப்ரீயாகத்தான் இவர் ட்ரைனிங் எடுத்திருக்கிறார். இவரது திறமையை உணர்ந்த பயிற்சியாளர் இவருக்கு ஆர்வம் மூட்டியிருக்கிறார். மேலும் இவரது தந்தை தந்தை அவர்களும் இவருக்கு ஆர்வம் மூட்டியிருக்கிறார். ஆட்டோ ஓட்டுநரான அவரால் அவ்வளவு பொருளாதாரம் இவருக்கு ஏற்பாடு பண்ண முடியவில்லை. அதுபோக America வில் செல்வதற்கு விசா ஏற்பாடு பண்ண ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் தேவைப்பட்டிருக்கிறது. அதையும் அவரால் ஏற்பாடு செய்ய முடியாத காரணத்தினால் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மின்னஞ்சலில் தொடர்பு கொண்டு தங்களது நிலையை குறிப்பிட்டு உதவி கேட்டிருக்கிறார்கள். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் மே மாதம் இவர்களுக்கு உதவி செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த போட்டியில் கண் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி தங்கப் பதக்கங்களை வென்று இருபத்தி ஒன்றாம் தேதி நாடு திரும்புகிறார் காஷிமா அவர்கள். தங்கம் வென்றுள்ள தமிழகத்தின் வீராங்கனை காசிமா அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தனது ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்தியிருக்கிறார். நாமும் நமது யாஸ் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.